எங்க அம்மா ஒரு சண்டை போட்டாங்க, பயங்கரமா இருந்தது. என்னன்னா வந்து ஒரு மீன்காரு அவர் வந்து மீன் எடுத்துட்டு இருந்தாரு. எங்க அம்மா வந்து கை வச்சு மீன் எடுத்துட்டாங்க. உடனே அந்த ஆள் வந்து அந்த மீனை பிச்சு டக்குன்னு தூக்கி போட்டா உடனே எங்க அம்மா குண்டான்ல எடுத்து மூஞ்சில வச்சாங்க. அவ்வளவுதான், சிம்பிள். இது பயங்கரமான ஃபைட்டு, ஏ சாதாரண ஃபைட்டா இது? மீன்காரன் ஏன் மீன்ல மீன் கொண்டாங்கனால வைக்கூடாதுன்னு சொல்றான்? ஏன்னா எங்க அம்மா எஸ்சி, நீ எப்படி நீ வந்து கையில வைப்ப அப்படின்றான். எங்க அம்மா போறான் மீனே வேணாம்னு சொல்லிட்டு மூணு வேலை அடிக்குது. அவ்வளவுதான், சிம்பிள். இந்த ஃபைட்டை கூட நான் எழுதணும்னு நினைக்கிறேன். சோ இந்த மாதிரி நிறைய ஃபைட் இருக்கு. நமக்கு நிறைய இடங்கள் இருக்கு, நம்ம வேலை செய்ய இடங்கள். அந்த வேலை செய்ய வேண்டிய இடங்களை நம்ம சூஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. நீங்க இவ்வளவு பேர் உட்காந்துருக்கிறோம். இந்த dalits history மந்த் வரலாற்று மாதத்தை நீங்கள் எப்படி வந்து கொண்டாட போறீங்க? நீங்க எப்படி விரும்ப போறீங்க? உங்களுடைய ஊர்ல இருக்க உங்களை தெருவில் இருக்கிற தலைவர்கள் பார்த்து நீங்க என்ன யோசிச்சிருக்கீங்க? நீங்க எங்க இன்ஸ்பயர் ஆயிருக்கீங்க? அவருடைய ஃபைட் என்ன? எங்க அம்மா ஒரு சண்டை போட்டாங்க, பயங்கரமா இருந்தது. என்னன்னா வந்து ஒரு மீன்காரு அவர் வந்து மீன் எடுத்துட்டு இருந்தாரு. எங்க அம்மா வந்து கை வச்சு மீன் எடுத்துட்டாங்க. உடனே அந்த ஆள் வந்து அந்த மீனை பிச்சு டக்குன்னு தூக்கி போட்டா உடனே எங்க அம்மா குண்டான்ல எடுத்து மூஞ்சில வச்சாங்க. அவ்வளவுதான், சிம்பிள். இது பயங்கரமான ஃபைட்டு, ஏ சாதாரண ஃபைட்டா இது? மீன்காரன் ஏன் மீன்ல மீன் கொண்டாங்கனால வைக்கூடாதுன்னு சொல்றான்? ஏன்னா எங்க அம்மா எஸ்சி, நீ எப்படி நீ வந்து கையில வைப்ப அப்படின்றான். எங்க அம்மா போறான் மீனே வேணாம்னு சொல்லிட்டு மூணு வேலை அடிக்குது. அவ்வளவுதான், சிம்பிள். இந்த ஃபைட்டை கூட நான் எழுதணும்னு நினைக்கிறேன். சோ இந்த மாதிரி நிறைய ஃபைட் இருக்கு. நீங்க அதை எழுதுறது மூலமாக, கொண்டாடுறது மூலமாக உங்களுடைய ரியலான நண்பர்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இருப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு பின்னூட்டம் விடுவாங்க, ஏய் இங்க பாருடா, இது மாதிரிலாம் எழுதாதடா, இவங்க எல்லாரும் இப்படி பண்ணா யோசிப்பாங்கடா அப்படின்னு. நீ சொல்லிட்டு ஆமாடா நான் அப்படிதான் எழுதுவேன், என்னடா பிரச்சனை போடான்னு நீ சொல்லணும். அந்த சொல்ற இடத்துக்கு நீ மூவ் ஆயிட்டேன்னு வச்சுக்க, நீ பயப்படாத ஒரு வீரனா இருக்கிறேன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னு வச்சுக்க, நீ திரும்பி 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 இன்னொருத்தன் விரும்புகிற பாடலை நான் இனி பாட மாட்டேன் அப்படின்னு ஒரு முறை ஒரு உறுதிமொழி எழுதணும். இன்னொருத்தன் விரும்புகிற ஒரு எழுத்தை நான் எழுத மாட்டேன், இன்னொருத்தன் விரும்புகிற இசையை நான் இசைக்க மாட்டேன். என்னுடைய ராகம் வந்து ஒப்பாரி ராகம் தான், நான் பாடுவேன், நீ உட்கார்ந்து கேளுன்னு நம்ம சொல்லணும். சோ நம்முடைய அடையாளங்களை, அந்த அடையாளம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இதுதான் சொல்றேன், இது வந்து ஒரு காஸ்டா காஸ்ட் மனநிலையா பார்க்கப்படுறதே வந்து மிகப்பெரிய பிரச்சனை. இந்த அடையாளம் என்பது எதிர்ப்புணர்வு, இத்தனை நூற்றாண்டுகளும் பிடிவாதமாக பிடித்துக் கொண்டிருக்கிற அடையாளங்கள் இது. இந்த அடையாளத்தை எழுதுவதன் மூலமாக, இந்த அடையாளத்தை கொண்டாடுவதன் மூலமாக, இந்த அடையாளத்தை பேசுவதன் மூலமாக, இந்த அடையாளமாக நாம் மாறுவதன் மூலமாக நம்ம மிகப்பெரிய ஒரு எழுச்சியை நம்ம பெற முடியும்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய தன்னம்பிக்கை உருவாக்க முடியும். இத்தனை நூற்றாண்டு காலமாக நம்மளை வந்து ஒடுக்கப்பட்டவர்கள், தீண்டப்படாதவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் சொல்லி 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 நம்மளை வந்து ஒரு செல்ஃப் கான்பிடன்ட் உடைச்சு இந்த சமூகத்தை நம்ம வந்து கூர்த்திட்டு, அதாவது நமக்கு எதிராக நிறுத்தி அவர்களை கேள்வி கேட்கிற ஒரு காலகட்டமாக இருக்கு. அந்த எதிராக நிறுத்துவதல் என்பது நம்முடைய அடையாளத்தோடு நாம் எழுச்சி பெற்று நிற்பதுதான். நம்ம அடையாளத்தோடு நிற்பது, நம்முடைய அடையாளங்களா இருக்கிற நம்முடைய கலைகளை, நம்முடைய பண்பாடுகளையும் வந்து மீளுருவாக்கம் செய்து நம்ம அவர்கள் முன்னாடி வந்து சூழ வைப்பதுதான் மிக முக்கியமான வேலையா நமக்கு இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அப்படியான வேலைகளை செய்த நிறைய பேர் உங்களுடைய தெருக்கள் இருக்கிறாங்க. அவர்களை எழுதுங்க, அவங்களை பத்தி எழுதுங்க, அவர்களை அடையாளப்படுத்துங்க, அவர்களை சொல்லுங்க, இவங்களை இந்த வேலையை செஞ்சிருக்காங்க, இந்த dalits history மந்த்ல அவர்களை வந்து நினைவு கூறுங்க, அவர்களை பத்தி பேசுங்க, அவர்களை பத்தி கவிதை எழுதுங்க, அவர்களை பத்தி கதை எழுதுங்க, அவர்களை பத்தி பாடுங்க.
முதல்ல வந்து இந்த வேலையை நம்ம செய்வோம், அதுக்கப்புறம் வந்து ஆர்ட் நம்ம எங்க எங்க நோக்கி போதோ நம்ம அங்க போவோம். உடனே நம்ம வந்து நம்மளாம் ஆர்டிஸ்ட், நம்ம இதுக்குள்ள இது இந்த இடத்துக்குள்ள போகக்கூடாது, நம்ம இப்படி பார்க்கணும், நம்ம அப்படி பார்க்கணுன்றதெல்லாம் வந்து நான் வந்து ஒப்புக்கொள்றது கிடையாது. ஆர்ட் என்பது என்னன்னா என்கிட்ட இருந்து தான் உருவாகுது. இந்த சமூகம் எனக்கு என்ன கொடுக்குதோ அதோட ரிஃப்ளெக்ட் தான் ஆர்ட். ஓகேவா? நான் ஒரு மனுஷன், எனக்கு இந்த மூளை என்ன பண்ணுது, நீங்க எல்லாம் என்ன கொடுக்குறீங்களோ அதை தான் நான் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும். அப்ப எனக்கு சின்ன வயசுல இருந்து எனக்கு என்ன கொடுத்துருக்கு இந்த இந்த சமூகம், தொடர்ந்து எனக்கு சில பிராக்டிஸை கொடுத்துட்டே இருக்கு. அந்த பிராக்டிஸ் கொடுக்க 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 நான் என்ன பண்ணேன்னா அந்த பிராக்டிஸ்க்கு எப்படி நான் பதில் சொல்ல முடியும், இந்த பிராக்டிஸ் வந்து நான் எப்படி வெளியேற முடியும், இதான் என்னுடைய ஆர்ட்டா நான் பாக்குறேன். அப்போ எல்லாருமே நம்ம கிட்ட இருக்கிற நம்முடைய திறமைகளை நம்ம எதுக்காக பயன்படுத்த, ஒரு ஆர்கிடெக்ட் தம்பி பார்த்தா, நான் வந்து பார்த்தா அவன் வந்து அவன் தான் பண்ணான். அவன் வந்து அவன் வந்து அவனுடைய தீசஸ் என்ன தெரியுமா, ஆஹ் தலித்துகளுடைய வீடுகள் வந்து எப்படி இருக்கு, அதை எப்படி நம்ம வந்து வடிவமைக்கிறது, ஏன் வந்து இவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான வீடுகள் வந்து கொடுத்துருக்காங்க, அப்ப கறிக்கப்பட்ட மக்களோட வந்து ஏன் வந்து அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்து தலித்துகளுக்கு இப்படி ஒரு வீடை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க, ஏன் பத்துக்கு பத்துக்கு அளவுல ஒரு இடத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவன் தீசிஸ் பண்றான். அப்ப பண்றப்ப மிகப்பெரிய அடக்குமுறை இருக்கு, ஒரு மிகப்பெரிய சாதிய சிந்தனை இருக்கு. அப்ப ஒரு ஆர்கிடெக்ட் வந்து அவன் யோசிக்கிறான். அப்ப எந்த எல்லா வகையிலும் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு. Not only architect, நிறைய இப்போ உணவு சம்பந்தமாகவும் சரி, இப்போ உணவுல என்ன பிரச்சனைகள் இருக்குது, இப்போ வந்து நிறைய பேர் வந்து உணவு சம்பந்தமான படிக்க படிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு தொழில்முறை படிப்புகள் இருக்கலாம், எக்கச்சக்கமான விஷயங்கள் படிப்புகள் எல்லா தளங்களிலும் நம்ம எந்த அளவுக்கு வந்து இங்க அப்ரோப்ரியேட் பண்ணப்பட்டிருக்கோம் அப்படின்றத நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய தேவை என்ன, நம்ம ஏன் வந்து நம்மளை அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு, அந்த தேவையாக நம்ம எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய தேவை இருக்கு, அந்த அந்த உறுதித்தன்மையோடு நம்மை நம்மை வெளிப்படுத்திக் கொள்வதில் அப்படின்றது வந்து மிக முக்கியமான அரசியல் விஷயமா நான் வந்து பாக்குறேன். அதை இந்த தலித் வரலாற்று மாதத்தில் நீங்கள் செய்வீர்களானால் நீங்களும் எங்க கூட இருக்கிறீங்கன்ற எனக்கு ஒரு பெரிய பெரிய நம்பிக்கை இருக்கும். அதை செய்யறதுதான் என்னுடைய விருப்பம். மற்றபடி இந்த நிகழ்வுக்கு எல்லாருமே வாங்க, எல்லாருமே இதை பத்தி எழுதுங்க, அதை செஞ்சு உங்களுடைய எல்லாருக்கும் போய் சொல்லுங்க. நம்ம வந்து வெறும் சென்னையில மட்டும்தான் இந்த முறை வந்து இதை வந்து நம்ம பண்ணிருக்கோம். ஆஹ் தொடர்ந்து வரும் காலங்கள்ல இது பெரிய அளவுல பல ஊர்களுக்கும் பரவணும் அப்படின்றதுதான் என்னோட விருப்பம். சின்ன கிராமங்கள்ல இருந்து பல எல்லா இடத்துக்கும் போகணும், எல்லா இடங்கள்லயும் இருக்கிற தங்களுடைய கொண்டாட்டங்களை பதிவு செய்வது. குறிப்பா தலித்துகள்ன்றது வந்து இரக்கம் இறக்கம்னு சொல்லிட்டு நம்மளை ரொம்ப காலி பண்ணிட்டானுங்க. நமக்கு பயங்கர மிகப்பெரிய கொண்டாட்டம் இருக்குது நம்ம கிட்ட. அந்த கொண்டாட்டத்தை நம்ம பேசுவதன் மூலமாக, கொண்டாடுறதன் மூலமா செம்ம காண்டாவான். அது இல்லைன்னா வந்து இறக்கமா இருக்கிற படங்கள் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து எதிர்த்து நிக்கிறது கொண்டாடுறது மாதிரி நம்ம எழுதி தான் படத்துனா நம்ம எல்லாம் அவனை நம்ம பாக்குறதே வந்து இப்படிதான் பார்ப்பான். அதே அவன் வந்து ரொம்ப மோசமானவன், அவன் ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அவனை எப்படி பண்ண அப்படி பண்ணணும், என்ன பிரச்சனைன்னு நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம கொண்டாடுறோம், நம்ம எதிர்பார்க்கின்ற சொல்றது மூலமாவே அவனுக்கு ஒரு வெறுப்பு உண்டாகுது. சோ நம்ம கொண்டாடுறது, நம்முடைய கொண்டாட்டத்தை படைப்பாக்குவதற்கு, நம்முடைய எதிர்ப்பை படைப்பாக்குவதற்கு, நம்முடைய படைப்புன்னா வெறும் ஒர்க் ஆஃப் ஆர்ட் மட்டும் சொல்ல, நிறைய தளங்கள் இருக்கு. அதுல வந்து நம்முடைய சிந்தனைகளை வந்து நம்ம வந்து நகர்த்தணும் அப்படின்றதுதான் என்னுடைய விருப்பம். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய விருப்பமும் அதுதான். அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில இந்த வேலைகளை நம்ம செய்யறப்போ அவருடைய கனவா இருக்கிற பௌத்தத்தை நம்மளால சரியா கொண்டு போய் நிக்க முடியும், அதுல சேர முடியும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையோடு உங்களிடம் விடைபெறுகிறேன். நீங்க எல்லாருமே இந்த இது எல்லாத்தையும் பார்க்கலாம்.
இன்னும் இது கொஞ்சம் பெருசு, நான் சில விஷயங்களை வந்து ஆட் பண்ண சொல்லியிருக்கேன். அண்ட் வந்து இது கொஞ்சம் பெருசாக தான். அப்புறம் புத்தகங்களை வாங்குறது மூலமா, நீங்க படிக்கிறது மூலமா இன்னும் உங்களை வந்து நிறைய சரி பண்ணிக்கலாம். அண்ட் வந்து ஜெய் பீம்.